வயிற்று வலியாம், தீராத வயிற்று வலியாம். வயிற்று வலி இன்ன உடனே துடிச்சுட்டு இருந்தா 2 நாள் 3 நாள் நிற்கலையாம். உடனே பக்கத்தில் இருக்கிற ஒரு பாட்டியம்மா சொன்னால், இன்னும் ஒரு 2 கிராமம் தள்ளி போனேன்னா அங்கே ஒரு மருத்துவர் இருக்கார், அவர் மருந்து கொடுப்பார், சாப்பிட்டா தேவலை ஆகிடும்னு. உடனே அந்த மருத்துவர் போய் பார்த்தா மருத்துவர் பொடி அதை தேனில் கலந்து சாப்பிட சொன்னார். 2 நாள் 3 நாள் சாப்பிடுங்கோ தேவலை ஆகிடும். நானும் அதே மாதிரி சாப்பிட்டுன்னு வந்தால் தேவலை ஆகிடுது. இந்த வயிற்று வலிக்காரனுடைய நண்பன் ஒருத்தன் வந்து வயிற்று வலிக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நேற்றிலேருந்து கஷ்டப்பட்டு இருக்கேன், எனக்கு ஒரு மருத்துவர் ஒரு பொடி கொடுத்தாருப்பா, தேவலையாச்சு, இதை பொடியை சாப்பிடு உனக்கு தேவலையாயிடும்னு கொடுத்தாராம். அதனால் இவனுடைய வயிற்று வலிக்கு காரணம் வேறையாக இருக்கலாம், அவனுடைய வயிற்று வலிக்கு காரணம் வேறையாக இருக்கலாம். அதை வந்து இவனுக்கு வந்து அது தெரியாது, இவன் டாக்டரும் இல்லை. இவனுக்கு என்னென்னா தனக்கு வந்து குணமாச்சு, இந்த பொடியை சாப்பிட்டு தேனை சாப்பிட்டு குணமாச்சு, அதனால் இதான் உமக்கு தர, கொஞ்சம் சாப்பிட்டு பாரு, குணமாச்சுன்னா அப்புறம் டாக்டர்கிட்ட காமிச்சுக்கோன்னு சொல்லுவானோ. அந்த மாதிரி எனக்கு என்னன்னா நான் சரணாகதி பண்ணினேன், எனக்கு கிடச்சுடுத்து, ராமன் எனக்கு அபயம் கொடுத்துட்டார். அத்தனை பேருக்கு நேர. ஏன்னா அவர் ராமபிரானே சொல்கிறாரு, ராட்சசானு யக்ஷானு யார் வேணா வரட்டுங்கிறார், கிண்ணறானு எவன் வேணா வரட்டும், யார் வந்தாலும் நான் வந்து அவனுக்கு அபயம் கொடுத்தே தீருவேன் அப்படின்னு சொல்லக்கூடியதான சக்கரவர்த்தி திருமகன் இல்லையா? எல்லாத்தையும் கேட்டுன்னு தானே இருக்கான். சமுத்திரராஜன் சமுத்திரக்கரையினுடைய மேலேந்து கேட்டுன்னு இருக்கான் விபீஷணன். அதனால கிடச்சுடுத்து. அதனால இங்கே என்ன சொன்ன உடனே ராமபிரான் உடனே ததச சாகர வேளாயாம் தர்பான் ஆஸ்தீரிய வீரியவான் அஞ்சலிம் பிராங்முக கிருத்வா பிரதிசிஷ்யே மகோததிம். ததசாகர வேளாயாம் கிழக்கு முகமாக அமர்ந்தானா, தர்பத்தை விரிச்சிண்டு கிழக்கு முகமாக அமர்ந்து அப்படியே பிராயோபவேசம் 3 நாள் இருக்கிறதாக முடிவு பண்ணிட்டான். சமுத்திரராஜன் சரணாகதி பண்ணி 3 நாள் இருக்கிறதாக. அதனால் அஞ்சலி கிழக்கு முகமாக அஞ்சலி பண்ணிண்டு அஞ்சலிம் பிராமுக கிருத்யா பிராமுக கிருத்துவா பிரதிசிஷ்யே மகோததிம் அந்த சமுத்திரராஜனை சரணாகதி பண்ணுறான். சுவாமி தேசிகன் வந்து பிரதிசயன பூமிகா பூஷித பயோதி புலினா. சுவாமி தேசிகன் இவர் வந்து வால்மீகி வந்து பிரதிசிஷ்யேங்கிறார், பிரதிசிஷ்யேன்னு வால்மீகி, பிரதிசயன அப்படின்னு நம்முடைய சுவாமி தேசிகன் அவ்வளோதான் மாற்றிருக்கார். அதனால் பூமிகா பயோதி புலினா அப்படி வந்து அந்த இடத்துல வந்து சரணாகதி பண்ணினா வந்து உட்காந்துருக்கான் பெருமாள். சரணாகதி பண்ணிட்டு இருக்கார், வரணும் இல்லையா, வெளியில் வரவே இல்லை. பெரியவாச்சான் பிள்ளை அனுபவிச்சார் அற்புதமாக இந்த விஷயத்தை. அவருடைய சொல்கிற சமுத்திரக்கரையில் ராமன் படுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அழகையும், சமுத்திரராஜன் இருக்கக்கூடிய சமுத்திரராஜன் சமுத்திரம் பொங்கி வந்துட்டு தரணி அந்த ஓசைகள் கேட்கறது, அதோடு இருக்கக்கூடிய ஒரு 2 பேருடைய அழகையும் பெரியவாச்சான் பிள்ளை அற்புதமாக அனுபவிக்கிறார். சமுத்திரக்கரையில் சக்கரவர்த்தி திருமகன் சயனித்திருப்பது ஒரு சமுத்திரம் மற்றொரு சமுத்திரத்தோடு ஸ்பர்தித்தால் போலிருந்தது அப்படின்னு எழுதினார். ஒரு சமுத்திரம் மற்றொரு சமுத்திரத்தை தொடர மாதிரி இருக்கான். என்னன்னா ஒன்று கருணை கடல், மற்றொன்று உப்பு கடல் என்றபடி அப்படின்னு எழுதினாராம் பெரியவாச்சான் பிள்ளை. அதனால சமுத்திரக்கரையில் சக்கரவர்த்தி திருமகன் சயனித்திருப்பது, அந்த சயனித்திருக்கக்கூடிய திருக்கோலத்தை பார்த்தா ஒன்று என்னன்னா சமுத்திரத்தில் படுத்துருக்கக்கூடிய ஒரு அழகை பார்த்தா ஒன்று கருணை கடலாம். தியாக பிரம்மமே கருணா சமுத்திரா அப்படிங்கிறார் ராமனை. கருணைக்கு இருப்பிடமானவன், கருணத்தை சமுத்திரத்தை போல கருணை உடையவன் அப்படின்னு. அதனால ஒன்று உப்புக்கடல், மற்றொன்று கருணை கடல் அப்படின்னு அனுபவிச்சார். 3 நாள் பிராயோபவேசம், அன்னபானாதி ஆகாரங்கள் இல்லாமல் அவன் வரட்டும் அப்படின்னு காத்துட்டு இருக்காராம். வரல. அந்த படுத்துட்டு இருக்கக்கூடிய அழகெல்லாம் வர்ணிக்கிறா, ஆண்டாளும் அனுபவிக்கிறா. மாலிருஞ்சோலை அழகரை வர்ணிக்கும் பொழுது படுத்துட்டு இருக்கக்கூடிய அழகு. அதே மாதிரி தர்பசேனராமன், திருப்புல்லானியில் தர்பசேனராமன் தான் சயனம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு அழகு. தன்னை நெய்விக்கிலேன் வல்வினையேன் தொழுதுமெழு புன்னை நெய்விக்கும் அப்பூஞ்செறிந்தி மணி நீழல்வாய் என்னை நெய்விக்கும் எழில் கொன்று அகன்ற பெருமானிடம் புன்னை முத்தம் சூழ்ந்து அழகாய புல்லாணியே. தன்னை நெய்விக்கிலேன் வல்வினையேன் தொழுதுமெழு. மனசை பார்த்து திருமங்கையாழ்வார் சொல்றாரா, திருப்புல்லானியில் இருக்கக்கூடிய பெருமாள் அந்த தர்பசேன ராமனிடத்துல போய் தொழுது மெழு, மனமே நீ போய் தொழுது எழு. தன்னை நெய்விக்கிலேன் வல்வினையேன் தொழுதுமெழு பொன்னை நெய்விக்கும்.